بسم الله الرحمن الرحيم.
الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال الله تعالى أيضا لكي لا تعسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم வல்லாஹு லா யுஹிப்பு குல்லு முஹ்தாலின் ஃபஹூர். சதக்கல்லாஹுல் அலீம். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற இந்த ஜும்ஆ தொழுகையை அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைப்படி நாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக இங்கே ஒன்றாக அமர்ந்திருக்கின்றோம். அப்படி ஒன்றாக கூடியிருக்கின்ற இந்த தருணத்தில் எந்த நோக்கத்திற்காக நாம் ஒன்று கூடியிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்ஆ உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அனைத்திலுமே பார்த்தோம் என்று சொன்னால் பலமான உயிரினங்களும் உண்டு, பலகீனமான உயிரினங்களும் உண்டு. அதிலே குறிப்பாக இந்த மனித இனத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் மனிதர்களுக்கு மத்தியிலே பார்க்க முடியும், உடல் ஊனமுற்றோர்களாக சில பேர் இருப்பார்கள். கையோ அல்லது காலோ அல்லது கண்ணோ காதோ இதெல்லாம் சரியில்லாதவர்கள் இருப்பார்கள். இன்னும் சில பேரை பார்த்தோம் என்று சொன்னால் பிறப்பிலேயே அவர்களுடைய அந்த ஊனம் இருக்கின்ற விஷயத்தையும் நாம் பார்க்க முடியும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா உயிரினங்களிலேயுமே பலமானதாகவும் பலவீனமானதாகவும் படைத்திருக்கின்றன என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மத்தியிலே எண்ணற்ற விஷயங்களில் வித்தியாசத்தையும் ஏற்படுத்தி இருப்பான். ஒரு மனிதர் இருக்கிறார், அறிவால், சிந்தனையால், ஆற்றலால், உடல் ஆரோக்கியத்தால், உடல் பலத்தால் சிறப்புக்குரியதாக இருக்கிறவர்களை பார்ப்போம். அதிலே இந்த சொல்லப்பட்ட இந்த விஷயத்திலே எல்லாம் ஒருபடி கீழே இருப்பவர்களையும் பார்ப்போம். அதைவிட மேலும் மிக குறைந்த அளவுக்கு அவர்களுடைய ஆற்றல் இருக்கிறத நாம் பார்ப்போம். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நிலையை மனிதர்கள் சந்திக்கும் பொழுது இப்படி உடல் ஊனமுற்றவர்களாக, அறிவிலே குறைந்தவர்களாக இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அந்த நிலையை எண்ணி பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே பெரும்பாலான மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் பார்ப்போம், என்ன செய்வது, என்னை இப்படி அல்லாஹ் படைத்து விட்டான், எல்லாம் என்னுடைய தலைவிதி என்ற அடிப்படையிலே ஒரு நொந்து கொண்டு போய் மனதிலே வருத்தப்பட்டவர்களாக அவர்கள் இந்த செய்தியை வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடியதெல்லாம் நாம் பார்ப்போம். என்னுடைய குடும்பத்திலே எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், கை கால் உறுப்புகள் சரியாக இருக்கின்றது, எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விதியை எல்லாம் ஏற்படுத்தி விட்டான், எல்லாம் என் தலைவிதி என்ற அடிப்படையில் சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது, அறிவுறுத்துகிறது. பாதிக்கப்பட்டவரெல்லாம் இப்படி வார்த்தையை உபயோகிக்க கூடாது என்பதற்காக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான், லி கைலா தஅஸௌ அலா மா ஃபாத்தகும், உங்களுக்கு தவறிவிட்டதற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும், ஒலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், அவன் உங்களுக்கு வழங்கியதிலேயே நீங்கள் அதை பற்றி நினைத்து பூரித்து போய்விடாமல் இருப்பதற்காகவும் விதியை ஏற்படுத்தி இருக்கின்றான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்லு முஹ்தாலின் ஃபஹூர், கர்வமும் பெருமையும் உடைய யாரையுமே அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 57வது அத்தியாயம் 23வது வசனத்தில் சொல்லி காண்பிக்கிறதை பார்க்க முடியும். அப்ப முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு தவறிவிட்டதற்காக நீங்கள் அதை பற்றி நினைத்து வருத்தப்படாமல் இருப்பதற்காகவும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். அப்போ இதை இந்த வசனத்தை வைத்து நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், உடலிலே ஊனம் இருப்பவர்களாக இருந்தாலும், அறிவு ஆற்றலிலே சிந்தனையிலே எல்லாம் குறைவுடையவர்களாக இருந்தாலுமே என்ன செய்யணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் தான் இந்த விதி நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் எந்த ஒரு கவலையும் படமாட்டோம், எந்த ஒரு தவறான வார்த்தைகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம் என்பதை புரிய முடிகிறது. ஏன்னா அந்த வசனத்தில் அப்படித்தான் நல்லா சொல்லி காமிக்கிறான். இரண்டு சாரார்களை பற்றி சொல்லி காமிக்கிறான். ஒன்று அல்லாஹுவால் வழங்கப்பட்டவர்கள் நிறைவாக, இன்னொன்று அல்லாஹுவால் வழங்கப்படாமல் இருக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த ரெண்டு பேரை பற்றி தான் சொல்லி காமிக்கிறான். இதுல முதல் கேட்டகிரி அல்லாஹ் சொல்றான், வழங்கப்படாமல் நீங்க இருக்கிறீங்களே அதற்காக நீங்க எதுவும் வார்த்தைகளை தவற வெளியிட்டுறாதீங்க, இது அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட விதிதான் என்ற அடிப்படையில் சொல்லி காமித்துட்டு அதற்கு பிறகு அல்லாஹுவால் வழங்கப்பட்டவர்களையும் சொல்லி காமிக்கின்றான். வழங்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? பொருளாதாரத்தை வழங்கப்பட்டாலும் சரி, உடல் ஆரோக்கியத்தை வழங்கப்பட்டாலும் சரி, எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அல்லாஹுக்காக தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹுக்காக செயல்களை அமைக்காமல் எனக்கு வழங்கப்பட்டு நிறைவாக நான் இருப்பது எல்லாம் என்னாலே நான் உருவாக்கி கொண்டது. ஒரு திரகாத்திரமான உடல் வலிமை வச்சிருக்கிறேன்னு சொன்னால் இது என்னால் தான், நான் போய் இந்த ஜிம்முக்கு போயெல்லாம் ஃபிட்னஸ் ஏற்படுத்தி என்பதற்காக உடல் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு இந்த ஆரோக்கியமான உடம்பு கிடைத்திருக்குது என்ற அடிப்படையில் சிலர் பெருமை பேசுவதை பார்ப்போம். இன்னும் பார்த்தோம்னு சொன்னால் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு இந்த பொருளாதாரத்தை நான் தான் இன்றைக்கி சம்பாதிச்சேன், இன்றைக்கி ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சோம்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா லாபம் வந்துச்சுன்னு சொன்னால் இது என்னுடைய அறிவால், என்னுடைய ஆற்றலால், என்னுடைய வியாபார யுக்தியால் நான் சம்பாதித்திருக்கிறேனே தவிர இது வேறு யாராலும் எனக்கு தரப்படவும் இல்லை என்ற அடிப்படையில் அவங்க பூரித்து போயிடுவாங்களா இல்லையா? இப்படி பூரித்து போயிடாதீங்க, அல்லாஹ் தான் தனக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லுங்க. ஏனென்று சொன்னால் கர்வமும் பெருமையும் கொண்ட எவரையும் நான் நேசிக்க மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். சரி, இப்ப முதல்ல சொன்ன அந்த கேட்டகரி இருக்குதே இல்லையா, அல்லாஹ்வால் கொடுக்கப்படாதவர்கள், கையை இழந்தவர்கள் அல்லது காலை இழந்தவர்கள், இப்படிப்பட்ட மக்களை எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ விதத்தில் பார்க்கலாம். நாம காது கேட்க முடியாதவங்க இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளால் ஒரு நல்ல கருத்தை கேட்க முடியலையே, நல்ல விஷயத்தை கேட்க முடியலையே. இப்போ இஸ்லாமியிலே முஸ்லீம் மனிதனாக, முஸ்லீம்ல ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவர் காது கேட்காதவராக இங்கே வந்து அமர்றார். ஆனால் நம்ம பேசுறது அவர் கேட்குமா? இப்போ எத்தனையோ கருவிகள் வந்துருச்சு, இருந்தாலும் நாம் பேசக்கூடியதை அவர் கேட்க முடியாதவராக இருப்பார். ஊமையாக இருக்கிறவரை நம்ம பார்ப்போம். தன்னால் நிறைய கருத்துக்கள் அவர்களுடைய மனதிலே தோன்றும், அதை வெளிப்படுத்தி பேச முடியலை என்ற ஏக்கத்தில் இருப்பவராக பார்ப்பார். இப்போ ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த மாதிரி குறையுடையவர்கள் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அதே போல இன்னும் சில கேட்டகரியை பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? நண்பர்களுக்கு மத்தியில், உறவினர்களுக்கு மத்தியில் பார்த்தோம்னா சில பேர் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு பார்க்குறதுக்கே கலர் வெள்ளையாக இருப்பாங்க. தோட்டத்தை பார்த்தோம்னா ஒரு அழகாக இருப்பாங்க. பிற மனிதர் பார்த்தா ஆசைப்படக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. நம்ம கூட கேட்போம்ல, எப்போ பார்த்தாலும் எப்படிப்பா அப்படியே பளபளன்னு சரி செழிப்பாக இருக்கிற, ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் பழம் போல இருக்குன்னு சில பேரை சொல்லுவோமா இல்லையா? அதே நேரத்தில் கருப்பு நிற உடையவர்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த கருப்பு நிறம் உடையவர்கள் எப்படி இருக்கிறாங்க? வெள்ளையாக இருக்கக்கூடிய பார்த்து மனதில் அந்த ஆசை வரதானே செய்யும். அவனை பாரு, அழகாக இருக்கிறான், உயரமாக இருக்கிறான், வெள்ளையாக இருக்கிறான், ஒரு ஹேண்ட்ஸமாக இருக்கிறான் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு அப்படி அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை என்ற அடிப்படையில எல்லாம் நொந்து கொண்டு போகிறவங்களை பார்க்குறோமா இல்லையா? அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வெள்ளையரை விட கருப்பாக இருப்பவர் சிறந்தவர் அல்ல, அதே போல் கருப்பரை விட வெள்ளையர் சிறந்தவர் அல்ல என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதே சொல்லி காமித்த அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ இதுவெல்லாம் என்ன விளங்கணும்னு சொன்னால், எதுவுமே சரி, ஒரு நோய் நமக்கு வந்துருச்சா இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் நமக்கு விதியை அப்படித்தான் எழுதியிருக்கிறான். நம்ம தாயுடைய கர்ப்பப்பைக்குள்ள நம்மளை உருவாக்கும் பொழுது லவ்ஃபுல் மஹ்ஃபூழ் புத்தகத்தில் நமக்கான அந்த விதியெல்லாம் எழுதிடுறான் அல்லாஹ். தாயுடைய கருவறையில் இருக்கும் போதே தலையெழுத்துன்னு சொல்லுவோமே, அதையெல்லாம் அல்லாஹ் எழுதிடுறான். அதிலிருந்து மாற்றம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உண்மையிலேயே ஓரளவுக்கு அந்த பிரார்த்தனையை கொண்டு அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் நிச்சயமாக. அது அல்லாஹ்விற்கு உள்ள ஒரு விஷயம். அப்போது நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்ன? எந்த ஒரு விஷயம் நமக்கு மத்தியிலே தவறாக நடந்தாலும் அல்லது நமக்கு ஏற்பட்டுகிற பாதிப்பாக இருந்தாலும் இவை அனைத்துமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய விதியிலே நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். இது மற்ற மனிதர்களை பார்த்து நம்ம கையில்னா கை இருக்கிறவனை பார்த்து நீங்கள் நொந்து போகாதீங்க, நமக்கு மட்டும் இப்படி ஆகிட்டேன், பொருளாதாரத்தில் இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் உள்ளவனை பார்த்து நமக்கு மட்டும் காசு இல்லையே, பொருளாதாரம் இல்லையே என்ற அடிப்படையில் நீங்கள் அதை பார்த்து நொந்து போகாதுங்க. ஏனென்று சொன்னால் இந்த உலகில் நாம் எதை இழந்து கஷ்டப்படுகிறோமோ நஷ்டப்படுகிறோமோ, நம்முடைய மனவேதனை அதிகரிக்கிறதோ, அதற்கெல்லாம் சேர்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே கூலியை தருவான் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற காரணத்தால் நாம் எதை நினைச்சும் கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உட்பட அவருக்கு நேரும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை எதுவாக இருந்தாலும், மனவேதனையாக இருந்தாலும் சரி, ஆகிய அனைத்திற்கும் பதிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களை சிலவற்றை உதிர்க்காமலே மன்னிக்காமலே இருப்பதில்லை என்பதாக சொல்லி காமிக்கிறாங்க. இது புகாரில் 5641 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அபு சயீத் அல் குதுரி அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு சொல்றாங்க, எந்த மாதிரி ஒரு பாதிப்பு உங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டாலும் நீங்க முதல்ல என்ன உணரணும், இது அல்லாஹ் நமக்கு விதியாக்கி வைத்திருக்கின்றான், நாம என்ன செஞ்சாலும் இந்த பாதிப்பு நமக்கு மறையாது, அது அல்லாஹ் நமக்கு நாடினால் தவிர வேறு எவராலும் நிகழ்த்த முடியாது, நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று விளங்கினேன். ஏன் நமக்கு அதற்காகலாம் இங்கே வந்து ஒரு பாவத்தை நமக்கு அல்லாஹ் மன்னிக்கிறானா இல்லையா? எவ்வளோ பெரிய மிகப்பெரிய பாக்கியம். இப்போ செல்வந்தராக இருக்கிறாரு, எல்லா விதத்திலும் சிறந்தவராக இருக்கிறாரு, அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா? இதே போல ஒரு காலில் தைக்கிற முள்ளு கல்லில் கல் இடிச்சிச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அதுக்கு பாவம் மன்னிக்கப்படும். அது ஒரு கேட்டகரி, அந்த கருத்தையும் எடுத்துக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் மனவேதனை அடைஞ்சிடுறாங்களா தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை வச்சு, அவங்களுக்கு இப்படி பாவங்கள் சில பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. நம்மளுடைய பார்வை சாதனமாக போயிடுது. ஏன்னா கை இல்லை நல்லா என்ன பண்ண முடியல, கால் இல்லை நடக்க முடியல, காது இல்லை கேட்க முடியலன்னு போயிடுது. ஆனால் அதற்கு பகரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் சிலவற்றை என்று சொன்னால், அந்த பாக்கியத்துக்காக நாம் ஆசைப்பட்டவர்களாக, நமக்கு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படாதவர்களாக, இங்கே இல்லைன்னா என்னப்பா நமக்கு மறுமையில் இருக்குது என்ற அடிப்படையிலையும் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். புகாரில் 5652 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்குது. எல்லாம் அடிக்கடி கேட்ட செய்திகள் தான். இதை அறிவிக்கக்கூடிய மனிதர் வந்து அதாஉ பின் அபி ரஃபாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் ஒரு தடவை சொர்க்கத்துக்குரியவனான சொர்க்கவாசியான ஒரு பெண்மணியை நான் உங்களுக்கு காமிக்கட்டுமா என்ற அடிப்படையில் என்னிடத்துல கேட்டார்கள். நான் காமிங்க அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனேயே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருப்பு நிற பெண்மணியை பார்த்து கை நீட்டி, இந்த பெண்மணி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண்மணி சொர்க்கத்திற்குரியவர் என்ற அடிப்படையில் அந்த விஷயத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஏன் அந்த பெண்மணி சொர்க்கத்தை பெறக்கூடிய தகுதிக்கு ஆளாகணும்னு சொன்னா, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை அவங்க அப்படியே சொல்லி காமிக்கிறாங்க. இந்த பெண்மணி ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வலிப்பு நோய் வந்திருக்கிறது, வலிப்பு நோய் உடைய உலகம் நான் இருக்கிறேன், எனக்கு அந்த வலிப்பு நோய் ஏற்பட்டு கை கால் எல்லாம் நான் அந்த மாறி மாறி போகுமா இல்லையா, நம்ம பார்த்துருப்போம் தானே வலிப்பு நோய் வந்தவங்களை. இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ஆடைகள் எல்லாம் அலைகழிக்கப்படுது, ஆடைகள்லாம் அலங்கோலமாக ஆகுது என்ற விஷயத்தை எல்லாம் அவர் சொல்லி, இந்த வலிப்பு நோய்க்காக அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, இந்த நோய் முற்றிலும் எனக்கு குணமாவதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் பிரார்த்தனை செய்வேன், செய்ய முடியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உங்களுக்கு இந்த குணமாக்கி விடுவான். ஆனால் நீங்கள் பொறுமையாக இந்த நோயை பொறுத்து கொண்டால் இதற்கு பகரமாக உங்களுக்கு நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது என்ற அடிப்படையில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னதை கேட்ட பிறகு அந்த பெண்மணி, எனக்கு வலிப்பு நோய் குணமாவதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டாம், அந்த நேரத்தில் அலங்கோலமாக என்னுடைய ஆடை செல்கிறது அல்லவா, அந்த மாதிரி அலங்கோலமாக சென்று என்னுடைய அந்த பகுதியில் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக நீங்கள் இதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறீர்கள் என்று சொன்னார்கள் என்ற அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிக்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அவ பாருங்களேன், அந்த பெண்மணி நீ பொறுமையா இருந்தால் உனக்கு சொர்க்கத்திலே உனக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதை சொல்லி காமிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஏற்பட்டு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், இந்த கை கால் இல்லாம கண்ணு பார்க்க முடியாம காது இல்லாம இருந்தாமலாம் இதுதான் பாதிப்புன்னு நினைக்கிறோமா இல்லையா? எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறதுக்கு ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சில விஷயங்கள் இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறது தானே, யாரும் இல்லைன்னு மறுக்க முடியுமா? எல்லோருக்குமே இருக்குது, ஏதாவது ஒரு குறை இருக்கும். குறை இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் நினைச்சே பார்க்க மாட்டான். அப்ப இந்த பெண்மணி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்கள் பொறுமைக்காரங்கள், பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு. அப்ப இந்த அடிப்படையில் நாம பார்க்கணும். நமக்கு இங்கே அல்லாஹ் தஆலா ஒரு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறானா, அது அவனால் ஏற்படுத்தப்பட்ட விதிதான். இந்த விதிக்கு எனக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு பிரதிபலனாக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற அந்த நம்பிக்கையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். விதியே நமக்கு தன்னம்பிக்கையினால் மறுமையிலே எனக்கு நாளைக்கு நமக்கு நல்ல ஒரு தரஜாவை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை தெளிவாக விளங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னல்லாஹு கால, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. அல்லாஹ் கூறுகிறான், இத தலைத்து அப்தி பி ஹபீபத்திஹி, ஒரு மனிதன் இருக்கிறாரு, என்னுடைய அடியான் இருக்கிறார், அவருடைய பிரியத்திற்குரிய இரண்டு பொருட்களை நான் எடுத்துக்கொண்டு அந்த மனிதனை நான் சோதித்து பார்ப்பேன். ஃபசபர, அவன் பொறுமை காப்பானேயானால், அவ்வல் துஹு மின்ஹுமல் ஜன்னத்தை, அவனுக்கு நான் அதற்கு பதிலாக நான் சொர்க்கத்தை அவனுக்கு வழங்குவேன் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்லி காமிச்சிட்டு கடைசியாக சொல்றாங்க, யுரீது ஐனைஹி, அந்த இரண்டு பொருள் அந்த மனிதனிடத்தில் என்னுடைய அடையாளத்தில் படித்தேனே, அது என்ன தெரியுமா, அவனுடைய இரண்டு கண்கள் என்பதாக சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு கண் இல்லாமல், பிறவியிலே கண் இல்லாமல் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இடையில் கண் பார்வை போனவர்களாக இருந்தாலும் சரி, என்ன நினைக்கணும்? இவ்வளவு காலமாக அல்லாஹ் நம்ம கொடுத்திருந்தான், இப்போ பறிச்சுக்கிட்டான். அதே போல் நமக்கு பிறப்புலேயே அல்லாஹ் நமக்கு கண் பார்வையை தரவில்லையே, இது அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதி. மற்ற விஷயங்களை நமக்கு நல்ல விதமாக கொடுத்திருக்கின்றானே. நிறைய பேரை பார்ப்போம் தானே, நல்ல பணக்கார பொருளாதாரம் மிகுந்த செல்வந்தர் வீட்டு பிள்ளையா இருப்பாங்க. ஒன்று புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறது நம்ம பார்த்துருப்போம், இல்லை ஏதாவது இருக்கிற கண் தெரியாதவர்களாக அல்லது கை கால்கள் முடியாதவர்களாக இருக்கிற எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இதை இல்லைன்னு சொல்ல டெய்லி தினமும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம குடும்பத்தில் இல்லைன்னா கூட வெளியில நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ அல்லாஹ் ரப்பல் என்ன சொல்றான்? என்னுடைய அடியானுக்கு பிரியமான அந்த இரண்டு பொருளை நான் பறித்து கொண்டு சோதிக்கக்கூடிய நேரத்தில் அவன் பொறுமையாக இருந்தான் என்று சொன்னால், அவர் அதற்கு பதிலாக அவனுக்கு நான் சொர்க்கத்திலே நான் நல்ல தரஜாவை வழங்குவேன் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னதாக என்று சொன்னார்.
எல்லா கேட்டகரிக்கும் அப்படிதான். கண்ணுக்கு மட்டும் இல்லை, எதை அல்லாஹ் நம்மிடத்திலே பறித்து கொண்டாலும் அதற்கு பகரமாக நாளை சொர்க்கத்தை கொடுப்பான் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே நடந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க அறிவிக்கிறாங்கன்னு சொன்னால், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, நோயில் ஏற்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் போனேன். போனதற்கு பிறகு அவர்களை தொட்டு பார்த்த நேரத்தில் மிக பயங்கரமான ஒரு காய்ச்சல் அவர்கள் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்ற அடிப்படையில் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. சொல்லிட்டு அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. எந்த அளவுக்கு கேட்குறாங்க பாருங்க. ஃபகுல்து, நான் கேட்டேன், இன்னகல தூ அக்க வஅக்கன் சதீதா. அப்போது நான் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு பயங்கரமான காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது, கடுமையான காய்ச்சலாக உங்களுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் நான் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன் கேட்டேன். அதற்கு அவர்கள் கால சொன்னார்கள், அஜலு கமா you அக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் இரு மனிதர்களுக்கு ஏற்பட்ட அந்த காய்ச்சலை நான் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அளவிலே நான் இருக்கிறேன், அடைந்து கொண்டிருக்கிறேன் என்பதை சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காய்ச்சலாக இருக்கிறாங்க, ஜுரமாக இருக்கிறாங்க. இவங்க போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அப்துல்லா இப்னு மசூத் அவங்க போய் தொட்டு பார்த்து, நம்ம அப்படி செய்வோம்ல, யாரா உடம்பு சரியில்லைன்னா போய் பார்ப்போம், உடனே தொட்டு பார்ப்போம், என்னப்பா இப்படி கதை ஒதுக்குது, டாக்டர்கிட்ட போய் காமிச்சேன்னா கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அளவுக்கு உங்களுக்கு நீ காய்ச்சலில் சிரமப்படுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆமாம், உங்கள் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த காய்ச்சலுடைய அந்த வேதனை இருக்குதே, எனக்கு இரண்டு மனிதருக்குள்ள வேதனை கொடுக்கப்படுகிறது என்பதை சொல்லி காமிச்சவொடனே திருப்பி அவங்க கேட்குறாங்க, காலலக்க அஜிரானி, நான் இந்த துன்பத்தின் காரணமாக உங்களுக்கு இரு மடங்கு நன்மைகள் கிடைக்குமா என்ற அடிப்படையில் கேட்டேன். கேட்டவுடனே அவங்க சொன்னாங்க, கால அவர்கள் கூறினார்கள், நஅம், ஆமாம் என்று சொல்லிவிட்டு, மாமின் முஸ்லிமின் யுசீபுஹு, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படும் நோயாயினும், அதா மரல ஃபமா சிவாஹு, அது அல்லாத வேறு எந்த ஒரு துன்பமாயினும், இல்லா ஹத்தல்லாஹு செய்யாத்திஹி கமா தஹத்து சஜரத்த வரக்கஹா, அதற்கு ஈடாக மரம் தன் இலைகளை உதிர்ப்பது போன்று அவருடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே உதிர்க்காமல் இருப்பதில்லை என்பதை சொல்லி காமிக்கிறாங்க. முதல்ல ஒரு மனிதனுக்கு தைக்கும் முள் கூட அதற்கு பதிலாக பாவம் மன்னிக்கப்படுதுன்னு சொன்ன சில பாவங்கள். இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு மனிதனுக்கு அதிகமான காய்ச்சல் அடித்தது என்று சொன்னால், அதிகமான சிரமத்தை ஏற்பட்டு கொண்டு சொன்னால், அதற்கு ஈடாக மரத்திலிருந்து எப்படி இலையுதிர் காலத்தில் மரம் இலையை உதிர்க்குமா இல்லையா, அந்த அளவிற்கு பாவங்களை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதிர்க்காமல் இருப்பதில்லை என்பதாக சொல்லி காமிக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கே ஏற்பட்ட ஜுரத்துக்கு எப்படி சொல்றாங்க, வேதனைக்கு, துன்பத்துக்கு அவருடைய மனவேதனை இருக்குமா இல்லையா, துன்பம் இருக்குமா இல்லையா? அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான், அல்லாஹ் நீக்கணும், அதில் கரெக்டாக இருப்பாங்க, ஈமான்ல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் நாம இது ஒரு படிப்புனா என்ன எடுத்துக்கணும், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு துன்பம் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இதுக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான், நம்ம பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான் என்ற அடிப்படையில் நாம் அதை பொறுமையாக பொறுத்து கொண்டு போனோம்னு சொன்னால் அந்த விதியை நாம் தன்னம்பிக்கையோடு சந்திக்க முடியும். அல்லாஹ் ஏற்படுத்திய விதி இருக்குதா இல்லையா? தன்னம்பிக்கையோடு சந்திக்க முடியும். இல்லை இந்த உலகத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நாடினால் ஒரு வேளை அந்த பிரச்சனை நமக்கு வருது, துன்பங்கள் வருது, அது உடல் துன்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் நஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை நாம் வென்று எடுக்க முடியும் சில நேரங்கள் என்ற அடிப்படையில் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அளவுக்கு தான் சொல்லி காமிக்கிறாங்க. சொர்க்கத்தில் உங்களுக்கு நாளைக்கு இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ, கண் இல்லாமல் இருக்கிறீங்களா, காது கேட்க முடியாமல் இருக்கிறீங்களா, வாய் பேச முடியாமல் இருக்கிறீங்களா, கை கால் உங்களுக்கு ஒரு வேலை செய்யாமல் இருக்குதா, இது எதுவாக இருந்தாலுமே அதற்கு பகரமாக நாளை சொர்க்கத்திலே அனைத்தையுமே உங்களுக்கு வழங்கப்பட்டு உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்வான் என்ற அடிப்படையில் சொல்லி காமிக்கிறாங்க. அப்ப இதை உள்வாங்கிய மக்களாக நம்ம என்ன செய்யணும் என்று சொன்னால், நமக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அது எல்லாம் அல்லாஹ் எழுதிய விதிதான், அந்த விதிப்படி தான் நடக்கின்றது என்ற பொறுமையை பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த பொறுமையோடு தன்னம்பிக்கையோடு விதியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மக்களாக மாற முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எல்லாம் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியமிக்க எல்லாம் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே மனிதர்கள் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த முதல் மனிதர்களுக்குள்ள கேட்டகரியெல்லாம் வரிசையாக சொல்லி காமிச்சிட்டு வர்றாங்க. எந்த அளவு சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாளை சொர்க்கத்தில் நுழையும் முதல் அணியினர் இருக்கிறாங்களே, அவர்கள் பௌர்ணமி இரவில் ஒளி வீசும் சந்திரனை போன்று பிரகாசமாகவும் அழகாகவும் அவர்கள் தோற்றமளிப்பார்கள். யாருக்கு சொல்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? இறை நம்பிக்கையில் உறுதியோடு நம்ம முதல்ல முன்னுரையில் பார்த்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த எப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு இவை அனைத்தையும் நான் அல்லாஹுக்காக பொறுத்துக் கொள்கின்றேன், இதைவிட சிறந்த ஒரு வாழ்க்கை நாளை மறுமையிலே நமக்கு சொர்க்கத்திலே எனக்கு தர இருக்கின்றான் என்ற அடிப்படையிலெல்லாம் உறுதியாக இருந்து எல்லா விஷயத்திலேயுமே சாதாரணமாக உலகத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குதா இல்லையா, எல்லாத்துலேயுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தாங்கன்னு சொன்னால் சொர்க்கத்திற்குள்ள மாறுறதுக்கு அல்லாஹ் நாடினால் வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்கு உள்ளே நுழையக்கூடிய முதல் அணியினரை பற்றி சொல்லும் பொழுது பௌர்ணமி இரவில் ஒளி வீசும் சந்திரனை போன்று பிரகாசமாகவும் அழகாகவும் தோற்றமளிப்பார்கள். பிறகு அவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள் வானத்தை நன்கு பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்குதா இல்லையா, அந்த நட்சத்திரத்தை போன்றவர்கள் தோற்றமளிப்பார்கள் என்பதை சொல்லி காமிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்குன்னு சொல்றாங்க, இரண்டாவது கேட்டகரி சொல்றாங்க. அப்போ முதல் கேட்டகரி பௌர்ணமி சந்திரனை போன்று பிரகாசிப்பாங்க, அழகா இருப்பாங்க. இரண்டாவதாக நுழையக்கூடியவங்க நட்சத்திரத்தை போன்று ஜொலிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு வரிசையாக சொல்றாங்க, அவர்கள் மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள். இந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம், நமக்கு யூரின் வந்தால் யூரின் பாஸ் பண்ண போயிடுறோம், வயிறு சரியில்லைன்னா போயிட்டு நம்ம டாய்லெட்லாம் போகிறோமா இல்லையா? அப்போ இதையெல்லாம் இந்த கேட்டகரிலாம் இங்கே இருக்காது. சொர்க்கத்துக்குரியவர்கள்னு மாறிட்டாங்கன்னு சொன்னால் எதுவுமே கிடையாது. நம்ம சொர்க்கத்தை பற்றி பேச போனால் பார்ப்போமா இல்லையா? சொர்க்கத்தினுடைய அந்த ஹூர்லின் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் எல்லாம் அவர்களுக்கு ஹைலு மாதவிடாய் கிடையாது, சளி சிந்த மாட்டார்கள், எந்த ஒரு காய்ச்சல் ஜுரம் போன்ற எந்த பிரச்சனையுமே வராதுன்னு இல்லையா? அதே போல இதுலையும் சொல்றாங்க, அவர்கள் மலஜலம் கழிக்கவும் மாட்டார்கள், எச்சில் துப்பவும் மாட்டார்கள், மூக்கு சிந்தவும் மாட்டார்கள், எல்லாம் பர்ஃபெக்டாக சுத்தமாக அப்படியே இருப்பாங்க அவங்க.
சொர்க்கத்தில் நுழையிற முதல் அணியும் இரண்டாவது அணியுடைய இது செயல் எப்படி இருக்கும், அல்லாஹ் எப்படி அமைச்சிருக்கிறான், அவங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படாது. சளி சிந்துவது, இரும்புவது, மூக்கு சிந்துறது, மலஞ்சலம் கழிப்பது, எச்சில் துப்புவது, இது எதுவுமே இருக்காது என்பதாக சொல்லி காமிச்ச செய்தியை பார்க்குறோம். அவர்களுடைய சீப்புகள் தங்கத்தால் ஆனவையாக இருக்கும். இந்த உலகத்தில் நமக்கு தேவைப்பட்ட சீப்பை நல்லா எனக்கு இந்த மாடல் தான் பிடிக்கும், இதுதான் என்னுடைய ஹேருக்கு செட் ஆகும் அடிப்படையில் வாங்கி பதுக்கி வச்சுக்கிறோமா இல்லையா? அங்கே எப்படிப்பட்ட கேட்டு எல்லாம் கொடுக்குறான் பாருங்க. இந்த முதல் அணியும் இரண்டாவது அணியும் போனார்கள்னு சொன்னால் அவங்களுடைய ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு அவர்கள் வச்சிருக்கக்கூடிய சீப்பு முதல் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கிறாங்க. தங்கத்தால் ஆனவையாக இருக்கும். அவர்களுடைய வியர்வை இருக்குதே, இந்த நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் வேர்வை அதிகமாக வேர்த்துச்சுன்னு சொன்னால் நம்மளால் பக்கத்தில் நிற்க முடியுமா? ரொம்ப சிரமம். அந்த வெறுக்கு ஸ்மெல் வந்து வேற மாதிரி பார்க்க நமக்கு. அதனால சில அந்த ஆளை பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாவது மூன்றாவது அந்த ஆள் பக்கத்துலேயே நிற்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட இதாக போயிடும். ஆனால் இங்கே அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் கொடுக்குறான், அவர்களுடைய வேர்வை என்பது கஸ்தூரி மணமாக கமலும். அவர்களுடைய அந்த புகை தூப கலசங்கள் இருக்குதே, அதில் வந்து அவங்களுக்கு வந்து அகில் என்பது என்று சொல்லக்கூடிய ஒரு நறுமண குச்சி இருக்கும், அதையும் அவர்களுக்கு அந்த வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய மனைவிமார்கள் அகல வெளியுடைய கன்னியராக இருப்பார்கள். சொர்க்கவாசிகளான அவர்கள் ஒரே மனிதனுடைய அமைப்பில் படைக்கப்பட்டவர்கள். சொர்க்கவாசிகளாக போகிறாங்களா உள்ள, அவங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்களாம். யாருடைய தோற்றத்தை என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க, அவர்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர் படைக்கப்பட்டாங்களே, அவர்களுடைய முகத்தை போலவே எல்லாருமே ஒரே மாதிரியே இருப்பாங்க. எந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்த ரொம்ப உயரம் அதிகமாக இருப்பாங்கன்னு நம்ம பார்த்துருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம் சொற்பொழிவுகளில். அப்போது அவர்களை போல கிட்டத்தட்ட 60 முழம் உயரம் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. இது புகாரில் 3327 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப பாருங்க எவ்வளவு நன்மைகளை கொடுக்குறான். உள்ள முதல்ல நுழைஞ்சோம்னா பௌர்ணமி சந்திரனை போல் பிரகாசிப்போம், அழகா இருப்போம்னு சொல்றான். இரண்டாவது நுழையக்கூடியவங்களுக்கு வானத்தில் உள்ள நட்சத்திரத்தை போன்று ஜொலிப்பார்கள்னு சொல்றான். அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் இருக்கும் என்பதை சொல்லி காமிச்சு விட்டு இந்த நன்மைகளை எல்லாம் வாரி வழங்கி நாளை மறுமையிலே இந்த உலகத்தில் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு, வேதனைகளுக்கு, துன்பத்திற்கு பதிலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் தருகிறான் நாளைக்கு மறுமையிலே என்ற அடிப்படையில் செல்லக்கூடிய செய்தியும் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில உபதேசங்களையும் இறைவன் வழங்குறான். எந்த அளவுக்கு வழங்குறான்னா, தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலையை எண்ணி இந்த உலகத்தில் சில பேரை பார்ப்போம், தமக்கு ரொம்ப கஷ்டம், பொருளாதார கஷ்டம். இன்னும் சொல்ல போனால் அதிகமான எதை கேள்விப்பட்டிருப்போம்னா தற்கொலை செய்யக்கூடியவர்கள். எதனால் கேள்விப்படுவோம்னா சில பேருக்கு இந்த வயிற்று வலிலாம் வரும், அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கடுமையானதாக இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏற்பட்ட வயிறு வலியாலேயே தாங்க முடியாமல் இந்த வலிக்கு நாம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை பார்ப்போம். இதை நடைமுறைப்படுத்தி தற்கொலை செய்தவங்களை நம்ம பார்த்துருக்கிறோமா இல்லையா? அதே போல் படிக்கின்ற பரீட்சை எழுதுகிற காலகட்டங்களில் மார்க் கம்மியாக போயிட்டா இல்லை பாஸ் ஆகலன்னு சொன்னால் அதற்காக விபரீத முடிவு எடுக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருப்போம், தற்கொலை பண்ணிக்கிறவங்களையும் பார்த்துருப்போம். அப்போ அல்லாஹ் எந்த அளவுக்கு நிபந்தனை அறிக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க, மரணத்தை கேட்கக்கூடாது அல்லாஹ்விடத்தில். உங்களில் எவரும் தமக்கு நேர்ந்த எந்த ஒரு துன்பத்தின் காரணத்தினாலும் மரணத்தை நீங்கள் விரும்பிட வேண்டாம். அவ்வாறு எவர் ஏதேனும் செய்தாக வேண்டும் என்று சொன்னால் இறைவா, நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வது எனக்கு நன்மையை பயக்கும் என்று நினைத்தால் என்னை உயிர் வாழ செய்வாயாக. நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வது எனக்கு தீமை பயக்கும் என்று சொன்னால் என்னை நீ இந்த உலகத்தில் இந்த இறப்பு எனக்கு தருவாயாக என்ற அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் சொல்கிறாங்க, நீங்கள் வெறுமனே எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, இந்த பிரச்சனை நான் எப்படி மீண்டு வரப்போறேன்னு தெரியலையே, எனக்கு கடன் கொடுத்து நிற்கின்ற அவ்வளோ பேர் வெளியில் நிற்கிறாங்களே, நாளைக்கு வெளியே மானம் போயிடுமே, குடும்பத்தினுடைய மரியாதை போயிடுமே என்ற அடிப்படையில எல்லாம் தற்கொலை செஞ்சுக்கிறவங்கள பார்க்குறோம். இது ஒரு உதாரணம் நம்ம சொல்றது. ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும் ஒரு மனிதர்களுக்கு மத்தியிலையும். மரணத்தை கேட்பாங்க அல்லாட்ட, நீ என்ன மௌத்தாக்கிறியா அல்லாண்டு. அப்படி நீங்கள் மௌத்த கேட்டுறாதீங்க. பதிலாக எப்படி கேளுங்க, இந்த உலகத்தில் நான் வாழ்வது எனக்கு நன்மை பயக்கும் என்றால் எனக்கு வாழ்க்கை அளிப்பாயாக, நான் இறப்பதுதான் எனக்கு நன்மை பயக்கும் என்றால் நீ எனக்கு இறப்பை அளிப்பாயாக என்பதாக இப்படி பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே ஒரு மனிதனுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டவன் அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பிரார்த்தனை கேளுங்கள் என்பதாக அவங்க சொல்லி காமிக்கக்கூடிய அந்த செய்தி நம்ம புகாரில் 5671 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் நமக்கு மத்தியில் அல்லாஹ் தூதர் சொல்லி காமிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எல்லா மனிதருக்குமே துன்பம் இருக்குங்க, ஏதாவது ஒரு வகையில் விஷயம் இருக்கும். இங்கே வந்து அமர்ந்திருக்கிற அத்தனை பேர்ட்டையுமே எல்லாருமே எந்த துன்பமும் உங்களுக்கு இல்லையா, நல்லா வசதியாக இருக்கிறீங்களா, எல்லா விதத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு அழிச்சிட்டானா, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துட்டானா? அதை சிந்திச்சு பார்த்தோம்னா இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைத்து மனிதர்களுமே நான் உட்பட எந்த ஒரு துன்பமும் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். அப்படி துன்பமே இல்லைன்னா அல்லாஹ் நினைக்க மாட்டான் தானே. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உபதேசத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரம் வ தவஃபனா முஸ்லிமீன். ரப்பனா எங்கள் இறைவா, அஃப்ரிக அலைனா சப்ரன் எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக, வ தவஃபனா முஸ்லிமீன் எங்களை முஸ்லிம்களாக நீ மரணிக்க செய்வாயாக என்ற இந்த பிரார்த்தனை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கற்றுத் தந்திருக்கின்றான். இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறாங்க. திருமறை குர்ஆனில் 7வது அத்தியாயத்தில் 126வது வசனமாக இந்த dua அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அளித்திருக்கின்றான். அப்ப இந்த அடிப்படையில் பிரார்த்தனைகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, A to Z நம்ம இன்னைக்கு பார்த்தோம் அதுதான், எல்லா பிரச்சனையுமே அல்லாஹ் நமக்கு முன்னாடியே எழுதிவிட்டான், அவன் விதித்த விதிப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே நாம் நினைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் என்னுடைய தலைவிதி இப்படி போயிடுச்சுன்னு சொல்ல மாட்டோம். இந்த விதியை எப்படி வெல்வது என்ற அடிப்படையிலே நாளை மறுமையிலே இதற்கான பகரமாக எப்படி நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாம் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு அது இந்த உலகத்தில் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விதியாக மாறிவிடும் என்ற அடிப்படையிலே விளங்கிக் கொண்டு தன்னம்பிக்கையோடு விதியை எதிர்த்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.